ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 12/7/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், மிதுன ராசியில் சூரியன், கடகராசியில் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் சந்திரன் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் சுப விஷயங்களும் நடக்கப் போகின்ற மூன்று ராசிகள் விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நடக்கின்ற அனைத்து விஷயங்களும் சுபத்தன்மையாகவும் சுப விஷயங்களாகவும் இருக்கும். முதலில் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் இன்று பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு செல்கிறார். ஏழாம் வீட்டிற்கு விருச்சிக ராசிக்கு குருவுடன் இணைகிறார். எனவே இன்று முதல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரு மங்கள யோகம் துவங்குகிறது. குருமங்கள யோகம் என்றால் என்ன? அதாவது இரண்டுக்கு அதிபதி குரு, ராசியாதிபதி செவ்வாய், இரண்டும் இணைந்து ஏழாம் இடத்தில் ராசிக்கு பார்வை. தனம் வர வேண்டிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூமி சம்பந்தமான, நிலம் சம்பந்தமான விற்பனையான தொகையோ அல்லது விற்பனை ஆகின்ற தொகையோ அல்லது விற்பனை மூலம் தனக்கு கிடைக்கின்ற தொகையோ ஏதோ ஒரு லாபமான தொகை இன்று கைக்கு வந்து சேரும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இரண்டாவது, ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள், ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்ஸ் ப்ரொமோட்டர்ஸ், இதே போல் லேண்டு ஏதாவது செல்லிங் ஏஜென்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தொழில் செய்யக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு லாபம் வந்து சேரும். மூன்றாவதாக திருமணம். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாத விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அந்த திருமணத்திற்கு உண்டான முக்கியமான வரன் வீடு வந்து சேரும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே இன்று தங்களுக்கு முடிவாகின்ற வரன் வீடு வந்து சேரும். அவ்வளவு அருமையான நாட்களாக இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அஷ்டமாதிபதி சந்திரன் எங்கிருக்கிறார் என்று பார்த்தீர்களானால் ராசிக்கு 10ஆம் வீட்டில் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். எனவே இன்றைய நாளை பொறுத்தவரையில் வரவு நன்றாக இருக்கும். 2 கூடிய சனி 3ஆம் வீட்டில் வக்ரகதி அடைந்திருக்கிறார். 10ஆம் அதிபதி புதன் 8இலிருந்து 2ஆம் வீட்டுக்கு பார்வை. எனவே தனவரவு உண்டு. இன்று 1000 ரூபாய் வந்தால் 1000 ரூபாய் செலவு உண்டு. 10,000 ரூபாய் வந்தால் 10,000 ரூபாய் செலவு உண்டு. இதுபோன்று இன்று நாள் முழுவதும் வருமானம் வரும், அதற்கு தகுந்த செலவுகளும் வரும். இதை மனதில் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். வருமானத்திற்கு குறைவில்லை, கஷ்டமில்லை, நஷ்டமில்லை. எந்த வகையான தொழில் செய்பவராக இருந்தாலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபம் அதிகமாகவே இருக்கும், சந்தேகமில்லாமல். மூன்றாவதாக தங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வகையில் செலவுகள் ஏற்படலாம். அவர்களுக்காக தாங்கள் ஏதாவது செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். அது சுப செலவுகளாகத்தான் இருக்கும் 100%. மூன்றாவதாக தங்களுடைய புத்திரர்களோ புத்திரிகளுக்காகவோ ஏதாவது தங்களுக்கு மனதிற்கு பிடித்தமானதோ அல்லது அவர்களுக்கு மனதுக்கு பிடித்தமானதோ ஏதாவது ஒரு அன்பளிப்பு அல்லது அதற்கு சமமான ஒரு பொருள் தாங்கள் வாங்கி கொடுப்பீர்கள். மூன்றாவதாக தங்களுடைய மனைவிக்கே கூட அவர்கள் இஷ்டப்படுற பொருளை இன்று வாங்கி கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆக மொத்தத்தில் வரவுகள் நன்றாக இருக்கிறது, செலவுகள் காத்திருக்கிறது. இதை புரிந்து நடந்து கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். மூன்றாவதாக மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 7ஆம் அதிபதி சந்திரன் இன்று சரியாக 9ஆம் வீட்டில் கன்னிராசியில் பிரவேசிக்கிறார். எனவே ஆண்களானால் மனைவியினால் அனுகூலம், மகர ராசிக்காரர்கள் அதுவே பெண்களாக இருந்தால் கணவனால் அனுகூலம். என்ன அனுகூலம்? தங்களுக்கு அவர்கள் மூலமாக நன்மைகள் வந்து சேரும், அவர்கள் மூலமாக பண வரவு வந்து சேரும், அவர்கள் மூலமாக ஏதாவது அன்பளிப்பு அது போன்ற பொருள்கள் உங்களுக்கு வந்து கைக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த ராசிக்காரர் பெண்களாக இருந்தால் தங்களுடைய கணவர் தங்களுக்கு நகைகளோ ஆபரணங்களோ வாங்கி தரலாம், அல்லது ஏதாவது பொருள் அன்பளிப்பாக தரலாம். இதுபோன்று மகர ராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் வாழ்க்கை துணைவர்களிடமிருந்து தங்களுக்கு அன்பளிப்புகளோ பரிசுகளோ பொருட்களோ தங்கள் கைக்கு வந்து சேரும், தாங்கள் உபயோகப்படுத்துவது போல.
மூன்றாவதாக, தங்களுடைய ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் வீட்டில் வக்ரகதி அடைவதால் தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, வியாபாரம் நிமித்தம் அருமையாக இருக்கிறது. உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள், மிகவும் அருமையாக இருக்கிறது. 12 ராசிகளிலேயே தினமும் ஏதாவது ஒரு ராசிக்கு சந்திராஷ்டமம் வருவது இயல்பான விஷயம். அந்த வகையில் பார்த்தோமானால் இன்றைய தினம் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் துவங்குகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி, அதுவும் வக்ரசனி. அதிலும் இன்று எட்டாம் இடத்தில் சந்திரன் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறார். உடல் நலத்தில் கவனம் தேவை. கும்பராசிக்காரர்களுக்கு உடல் நலம் பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடல் நலத்தில் கவனம் தேவை. சளி, இருமல், காய்ச்சல் இது போன்ற தொந்தரவுகள் வரலாம், அல்லது வயிறு சம்பந்தமான வேறு விதமான பிரச்சனைகள் கூட வரலாம். கவனத்தில் கொள்ளுங்கள். கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் இன்று எச்சரிக்கையுடன் இருக்கவும். வெளியே செல்லும்போது கவனமாக செல்லவும். டூ வீலர் பயன்படுத்துபவர்கள் கவனத்துடன் செயல்பட்டு கவனத்துடன் பயணம் செய்து பத்திரமாக வீடு திரும்பவும் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கும்பராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.